நம்முடைய பக்தி சொற்பொழிவின் முதல் நிகழ்வாக இந்த ஆண்டு வந்து நம்முடைய ஸ்ரீ ராமானுஜருடைய ஆயிரமாவது பிறந்த ஆண்டு, அதை சிறப்பிக்கும் விதமா இந்த நம்முடைய பக் பக்தி சொற்பொழிவுல முதல் நிகழ்வா ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். உலகமே வந்து இன்னைக்கு ராமானுஜரை புரட்சி துறவின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதுக்கான மிக முக்கியமான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திற்கு வந்த பிறமா பெரிய நம்பி அவரையே தன்னுடைய குருவாக எண்ணி அவரையே தன்னுடைய குருவாக வணங்கி அவர் சொல்படி கேட்டு தன்னுடைய வைணவ பணிகளை மேற்கொண்டுட்டு வரார். அப்ப ஒரு நாள் அந்த பெரிய நம்பி சொல்றார், இந்த ஊருக்கு பக்கத்துல, அதாவது ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல திருக்கோட்டியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல திருக்கோட்டியூர் நம்பி அப்படிங்கிற ஒரு வைணவ பெரியவர் வாழ்ந்துட்டு வர்றார். நம்முடைய பகுதிகளிலேயே மிகச்சிறந்த வைணவ பெரியவரான அந்த திருக்கோட்டியூர் நம்பியை போய் நீங்க சந்திச்சு அவர் வந்து திரு எட்டெழுத்து மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு உபதேசம் செய்தாருன்னா அவர்கிட்ட நீங்க போய் கத்துக்கிட்டீங்கன்னா அதை விட பெரிய பாக்கியம் எதுவும் கிடையாது. அந்த திரு எட்டெழுத்து மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய, சொல்லக்கூடிய, கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு குருவாக அவர் தான் இந்த ஏரியாவிலேயே திகழ்றாரு. அதனால நீங்க போய் அவர்கிட்ட வந்து இதை கத்துக்கணும்னு பெரிய நம்பி சொல்றார். இதை கேட்ட ராமானுஜர் மிகவும் மகிழ்ந்து, சரி நம்மளும் திருக்கோட்டியூர் போகலான்னு சொல்லிட்டு அங்க திருக்கோட்டியூர் நம்பியை போய் சந்திக்கிறார். அவர் வந்து இவருக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்க மறுத்துறார். இவரை வந்து மந்திரத்தை சொல்லி கொடுக்க முடியாத, அதற்கான தகுதிகள் வந்து உங்ககிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவரை திருப்பி அனுப்பிச்சு விடுறார். திருப்பி ஒரு நாள் அது திருக்கோட்டியூர் நம்பியே வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சாமி கும்பிட வரார். ஸ்ரீரங்கம் பெருமானை தரிசிக்கும் போது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளே வந்து குறிப்பாக உணர்த்தியதாகவும், அதாவது திருக்கோட்டியூர் நம்பி நீங்க வந்து ராமானுஜருக்கு அந்த திரு எட்டு மந்திரத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு பெருமாளே திரு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளே வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய பிராமணர், அதாவது வந்து சாமிக்கு வந்து பூஜை காரியங்கள் செய்யக்கூடிய பிராமணர், அங்க இருக்கக்கூடிய ஐயர் மூலமாகவே வந்து இவருக்கு திருக்கோட்டியூர் நம்பிக்கை நம்பிக்கை குறிப்பால் உணர்த்தியதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது கடவுளே வந்து இவருக்கு வந்து நீங்க ராமானுஜருக்கு திருஎட்டு மந்திரத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், அதையும் கேட்ட இந்த திருக்கோட்டியூர் நம்பி வந்து இல்ல பெருமாளே, நீங்க தான் வந்து நல்ல ஒரு வைணவருக்கு, தவம் பண்ணிய வைணவருக்கு, கடவுள் பக்தியில ஊறுன ஒரு வைணவருக்கு தான் நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. இவர் அந்த மாதிரியான பல பிரார்த்தனைகளை பல தியாகங்களை செய்தாரா அப்படின்னு எனக்கு தெரியாது, அதனால நான் இவருக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு கடவுள் சொல்லியே இவர் வந்து சொல்லிக் கொடுக்க மறுத்ததாகவும், திருப்பியும் ஒரு முறை திருவரங்க பெருமானே வந்துட்டு நீ ஒரு நாள் வந்து ராமானுஜனுடைய மகிமையை நீ வந்து தெரிஞ்சுக்கணும்னு கடவுளே சொன்னதாகவும் ஒரு க கதை உண்டு. சரி, இதை கேட்டுட்டு திருப்பியும் வந்து அவர் ஊருக்கு போயிறார், அவருடைய ஊருக்கு திருக்கோட்டியூர் நம்பி. திருப்பி சரி இதே மாதிரி நடக்குது. திருப்பி சில காலம் வந்து நம்முடைய ராமானுஜரும் வந்து தொடர்ந்து இவரை போய் வந்து எப்படியாவது அந்த திரு எட்டு மந்திரத்தை கத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவரை போய் வந்து சந்திக்கிறார். இப்படியே வந்து ஒரு பதினெட்டு தடவை போய் இவரை முயற்சி பண்றார், இவர்கிட்ட சந்திச்சு அந்த மந்திரத்தை கத்துக்கிறதுக்காக. இவர் பதினெட்டு முறை போய் அவர் வந்து மந்திரத்தை சொல்லி கொடுக்காமலே திருப்பி அனுப்பிச்சு விடுறார் திருக்கோட்டியூர் நம்பி. இதை பார்த்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறந்த வைணவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, திருக்கோட்டியூர் நம்பிக்கிட்டே போய் சொல்றாங்க, ராமானுஜர் ஒரு மிகப்பெரிய மகானா திகழ்றாரு, மிக சிறந்த வைணவர், அவருக்கே நீங்க வந்து மந்திரத்தை சொல்லி கொடுக்க மாட்டேன்றீங்களே, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ராமானுஜர் ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆயிட்டாருன்னா, மந்திரம் நமக்கு க கத்துக்க முடியாம போயிருமோன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சிடுறார். இதையும் போய் சொல்றாங்க, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, நீங்க அவர் கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும்னு சொன்னதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜரை ஆஹ் அழைக்கிறார். இவரும் போறாரு. ராமானுஜர்கிட்ட இவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இந்த மந்திரத்தை வந்து கத்துக்கிடணும், அதே சமயம் இந்த மந்திரத்தை வந்து நீங்க யாருக்கிட்டே வந்து சொல்லிடக்கூடாது, இது வந்து மிக தவத்தாலையும் அதுக்கப்புறம் மிகப்பெரிய வைணவத்துல இருக்கக்கூடிய பல விதமான மந்திரங்களை கத்துக்கிட்டவங்களாலையும் மட்டும்தான் அந்த மந்திரத்தை வந்து கத்துக்க முடியும், அவங்களுக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பயபக்தியோட இந்த மந்திரத்தை ராமானுஜர் வந்து அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறார். திரு எட்டு மந்திர மந்திரம் அப்படிங்கிறத கத்துக்கிறார். கத்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட த சொல்லி கொடுத்த திரு திருக்கோட்டியூர் நம்பி காலில் விழுந்து வணங்கிட்டு அவருக்கு ரொம்ப மரியாதை செய்துட்டு திருப்பி அங்கிருந்து கிளம்பி வர்றார். இப்பதான் அவருக்கு வந்து ஒரு எண்ணம் தோன்றுது, நம்ம வந்து இந்த மந்திரத்தை கற்றுட்டு வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடைய போறோம், ஆனா எத்தனையோ சாதாரண ஏழை மக்கள், எத்தனையோ சாதாரண மனிதர்கள் வந்து இந்த மந்திரத்தோட மகிமை தெரியாமலே இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு அப்படி ஸ்ரீரங்கத்துக்கு போற வழியிலேயே அந்த திருக்கோட்டியூர் கோயில் வாசல்லே போய் நிற்கிறார். அங்க வாசல்ல நின்றுக்கிட்டே அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அழைக்கிறார். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஆண்களையும் பெண்களையும் அழைத்து, வாங்க எல்லாரும் இந்த கோயில கோயிலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு வந்து அற்புதமான ரத்தினங்களை கொடுக்க போறேன், உங்க வாழ்க்கையே அதன் மூலமா மாறிடும் அப்படின்னு சொன்னதும் மக்கள் எல்லாம் ஓஹோ இவர் சாமியார் ஏதோ நிறைய வந்து ம வித்தையெல்லாம் காமிக்க போறாரு, நிறைய வந்து பணம் கொடுக்க போறாருன்னு நம்பிட்டு மக்களும் வந்து கூட்டம் கூடிருச்சுமா, அவ்வளோ கூட்டம் கூடிருச்சு கோயில் வாசல்ல. இவரு உடனே வந்து தன்னோட கூட வந்த முதலியாண்டான் அப்புறம் கூரத்தாழ்வான், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு முதல்ல திருஎட்டு மந்திரத்தை சொல்லிடுறாரு. சொன்னதும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறமா கோயில் கோபுரத்தின் மேலே ஏறி போய் நின்றுக்கிட்டு எல்லாரும் வந்து வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வந்து வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், முக்தி அடையணும், கடவுளை அடையணும்னு சொன்னா இந்த மந்திரத்தை நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுடைய கோபுரத்தின் உச்சிக்கு ஏறிட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரு எட்டு மந்திரத்தை வந்து ஓங்கி ஒலிக்கிறார். ஓங்கி அதை மூணு தடவை ஒலிக்கிறார். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு மூணு தடவை சொன்னதும் மக்கள் எல்லாத்துக்குமே வந்து மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. கடவுளுடைய மந்திரத்தை நம்ம வந்து கத்துக்கிட்டோம், நமக்கு இந்த வாழ்க்கையில என்ன பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அளவற்ற மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு திரும்புறாங்க. நாராயண மந்திரத்தை நம்ம வந்து ராமானுஜர் வாயாலே கேட்டு கத்துக்கிட்டோமே, அவ்வளவு அற்புதமான மந்திரத்தை அவர் நம்ம எல்லாரும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மிக மகிழ்ச்சியோடய வீட்டுக்கு திரும்புறாங்க. இதே மகிழ்ச்சியோட ராமானுஜரும் என்ன சொல் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு சொல்லி கொடுத்த குருவை இன்னொரு தடவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருக்கோட்டியூர் நம்பியை பார்க்கறதுக்கு போறார். அதற்குள்ள இவர் இந்த மாதிரி பண்ண விஷயம் அவர் காதுக்கு போய் சேர்ந்துருது. அவர் தான் வந்து இந்த மந்திரத்தை யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு குறிப்போடே இவருக்கு சொல்லி கொடுத்தார். ஆனா இவர் வந்து இந்த மந்திரத்தை ஊருக்கே சொல்லிட்டார், எல்லாத்துக்கும் சொல்லிட்டார் அப்படின்னு இவருக்கு ரொம்ப கோபம் திருக்கோட்டியூர் நம்பிக்கை. ராமானுஜர் வந்த உடனே அவரை பயங்கரமா திட்டுறாரு. நீ வந்து மனுஷனே கிடையாது, பேய், பிசாசு, நீ வந்து நரகத்துக்கு தான் போவ, அந்த மாதிரி பயங்கரமா திட்டுறாரு. இதையெல்லாம் அவருடைய திட்டையெல்லாம் கேட்டுட்டு ராமானுஜர் எதுவும் வந்து எதிர்த்து பேசல. எதிர்த்து பேசாம அவருடைய காலில் விழுந்து வணங்கிட்டு, நான் ஒருவன் வந்து நரகத்துக்கு போனா கூட பரவாயில்ல, என்னால இந்த ஊர் மக்கள் அனைவரும் வந்து முக்தி அடைய போறாங்க, அனைவரும் வந்து நாராயணனுடைய பாதத்தை அல்ல போய் சரணடைய போறாங்க, அப்படிங்கும்போது அனைவருக்குமே நாராயணனுடைய அருள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கும் போது நான் ஒருவன் வந்து கஷ்டப்பட்டா பரவாயில்ல, நான் ஒருத்தர் நரகத்துக்கு போனா பரவாயில்ல, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டார். இப்படி சொன்ன உடனே திருக்கோட்டியூர் நம்பிக்கை என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஐயோ, நம்ம இவ்வளவு சுயநலமா இருந்துட்டோமே, ராமானுஜருடைய மனசு மிக பரந்த மனசு, அவர் வந்து முக்தி அடையலைன்னா கூட பரவாயில்ல, மக்கள் எல்லாரும் கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நம்ம இவ்வளவு நாள் வந்து இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு கொடுக்காம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ராமானுஜரை வந்து ரொம்ப பாராட்டுறாரு. ஆஹ் இனிமே ராமானுஜர் நீங்க தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்றாரு. அதை ராமானுஜர் ஏத்துக்கிறாரு. இல்ல, நீங்க தான் வந்து மிகச்சிறந்த வைணவர், நீங்க தான் வந்து எனக்கு குருவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் மறுபடியும் அவர் காலில் வந்து வணங்குறாரு. ராமானுஜருடைய இந்த பரந்த மனதையும் நல்ல குணத்தையும் பார்த்த திருக்கோட்டியூர் நம்பி தன்னுடைய மகனான தெற்காழ்வான் அவனை வந்து ராமானுஜர்கிட்ட வந்து சீடராகவே ஒப்படைச்சிடறார். இனிமே நீங்க தான் வந்து என்னுடைய பையனுக்கு குருவா இருந்து அவனை வழிகாட்டணும் அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு சம்பவம் தான் வந்து ராமானுஜருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒரு அற்புதமான சம்பவம். எல்லாருக்கும் கடவுளுடைய அருள் கிடைக்கணும், எல்லாருக்கும் கடவுளுடைய பக்தி கிடைக்கணும், எல்லாருமே வந்து கடவுளோட அடையணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னத நிலைக்கு எல்லோரும் போகணும் அப்படிங்கிறத சாதாரண எளிய மக்களுக்கு கடவுளுடைய அருள் வந்து சென்று சேரணும்னு ராமானுஜர் நினைச்சதுனால தான் இன்னைக்கு வந்து ராமானுஜரை வந்து ஒரு புரட்சி துறவின்னு சொல்லிட்டு உலகமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நன்றி.